Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, எனக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு கரு தரிக்கவே மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து கேட்டிருக்கிறீங்க, நான் கன்சீவ்லாம் ஆயிடுறேன், ஆனால் எனக்கு அந்த கரு வந்து தங்க மாட்டேங்குது. நாற்பது நாளில் செக் பண்ணி பார்க்குறேன், பாசிட்டிவ்னு ரெண்டு லைன் தெரியுது. அதே ஒரு ஐந்து நாள் கழித்து நான் வந்து திரும்ப செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு லைன் தான் வந்து தெரியுது. எதனால் இப்படி தெரியுது எனக்கு? நான் கன்சீவ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆண்கள் கூட இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். முழுக்க முழுக்க எதை சார்ந்தது அப்படின்னா, உங்கள் பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துவதற்கு. பொதுவாக கர்ப்பப்பையில் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் போது கரு தரிக்கின்ற வாய்ப்பு மிக மிக அதிகப்படும். அப்படி நாம் என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ் பண்ணணுமா? விலை உயர்ந்த பொருளை போய் வாங்கணுமா? இல்லை அந்த மருந்தை வந்து நாம் எடுத்துக்கொள்ளணுமா? இது எதுவுமே கிடையாது. எக்ஸசைஸ் அப்படிங்கிறத தாண்டி உடலில் பிளட் சர்க்குலேஷன் நேராக சீராக நடக்கணும் அப்படி என்றால் நடைப்பயிற்சி மிக மிக முக்கியம். எக்ஸசைஸ் பண்ண முடியல, டைம் இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்குன்னு குறைந்தது இருபது நிமிடங்களாவது ஒதுக்க வேண்டும் நடைப்பயிற்சிக்காக. வெளியே போக முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட உங்கள் வீட்டு மாடியில் இல்லை டெரஸில் எயிட் ஷேப் போட்டு அந்த எயிட் ஷேப்பில் வந்து நீங்கள் வாக்கிங் வந்து மேற்கொள்ளலாம். இது சிறந்தது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன டிப்ஸு, எந்த அளவுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ப்ரெக்னன்சி வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இது உருவாக்கி கொடுக்கும். என்ன அப்படின்னா கிரேப்ஸு. இந்த கிரேப்ஸு வந்து ரெண்டு இது கலரில் இருக்கும். ஒன்று வந்து கருப்பு நிறத்தில் நல்லா ப்ரௌனாக இருக்கும், இன்னொன்று பச்சை கலர். இது பன்னீர் திராட்சைன்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. அந்த க்ரீன் கலரை நம்ம சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிறது அந்த ப்ரௌன் கலரில் லைட்டாக பிளாக் கலர் மாதிரி தெரிகிற அந்த திராட்சை பழத்தை தான் நம்ம வாங்கி சாப்பிடணும். என்ன பண்ணணும்? இதை நம்ம ஜூஸ் எடுத்து குடிக்கலாம் ஒன்று. இரண்டாவது, இதை வாரத்திற்கு இரண்டு நாட்களாவது பழங்களை வந்து சாப்பிட வேண்டும். இதில் இருக்கின்ற கொட்டை எப்படி அளவுக்கு உதவி செய்யும் அப்படின்னா, அந்த விதைகளை நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் வயிற்றில் ஒரு கரு உருவாவதற்கு தேவையான அனைத்து வழிகளையும் வந்து இது மேற்கொள்ளும். இது ஆண்களும் வந்து இந்த கிரேப்ஸ் ஜூஸை வந்து எடுத்துக்கொள்ளலாம். டூ பெஸ்ட்டானது. முக்கியமாக எனக்கு டெம்பர்னஸ் குறைவாக இருக்குது சிஸ்டர், எனக்கு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ஸ்பெர்ம் வெளியே வந்து விடுகிறது. இன்னும் ஒரு சிலருக்கு ஸ்பெர்ம் வந்து பிரச்சனையாக இருக்குது, நீண்ட தன்மையாக இருக்குது, நீர்த்து போனவையாக இருக்குது, கெட்டியாக உனக்கு இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த கிரேப்ஸ் ஜூஸை முடிந்த வரையில் ஆண்கள் ரெகுலர் பேசிஸில் எடுத்தாலும் இது ரொம்ப ரொம்ப குட்டு தான்.
ஏன்னா கருப்பு கலரில் இருக்கிற எந்த ஒரு உணவுலையுமே கர்ப்பப்பையை தாங்குவதற்கான சக்தியும் கருவை தக்க வைப்பதற்கான அனைத்து வழிகளையும் வந்து கொண்டவையாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான பவர்ஃபுல் டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ரொம்ப வாங்கணும், காசு செலவு பண்ணணும் அந்த அளவுக்கு அவசியமே கிடையாது. ஈஸியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு டிப்ஸை இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாவது இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது அத்திப்பழம் இல்லாட்டினா அத்திக்காய், ரெண்டில் எது கிடைச்சாலும் ஓகே. இது என்ன பண்ணணும்னா, நீங்கள் தினசரி ஒரு நாளைக்கு அத்திப்பழம் வந்து இரண்டு துண்டுகளை வந்து நீங்கள் சாப்பிட வேண்டும். அத்திக்காயாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு ஒரு அத்திக்காய் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆணும் சரி பெண்ணும் சரி இரு பாலரும் வந்து பயன்படுத்த வேண்டும். இதை எடுத்துக்கொண்டு வரும்போது என்ன நடக்குமா, இது உங்களுடைய இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஹார்மோனின் லெவல் செயல்பாட்டை தூண்டுவிக்கும். ஹார்மோனின் செயல்பாடு இயற்கையாக தூண்டுதல் பெற்றாலே உள்ளே வருகின்ற ஸ்பெர்ம் விரைவில் கருத்தரிப்பதற்கு தேவையான வழிகளை வந்து இது உருவாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த ரெண்டு டிப்ஸும் ரொம்ப ஈஸியான எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு டிப்ஸு. இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் பல பேருக்கு இது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.